அனைவருக்கும் அன்பான வணக்கங்களுடன் தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளன்று காலை எழுந்ததும் இதை நீங்கள் முதலில் தொட்டால் அந்த ஆண்டு முழுவதுமே உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஒரு எளிமையான சூட்சமத்தை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் கருங்காலி மாலை, சந்தனமணி மாலை, ஸ்படிகமணி மாலை, தேவதாரு மாலை, துளசிமணி மாலைன்னு அனைத்து ஜெபமணி மாலைகளையும் வசிய தூபங்களையும் நிறைய எண்ணெய்கள் இருக்குது. விதவிதமான எண்ணெய்கள், நவக்கிரக தீப எண்ணெய், செவ்வாய் தோசை பரிகார நிவர்த்தி எண்ணெய்னு ஒவ்வொரு தோஷங்களுக்கும் உரிய தீபம் ஏற்றுவதற்கான எண்ணெய்கள், தாயத்துக்கள், அது மட்டுமல்லாது வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சால கிராமம், சாலி கிராமம், அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமான பரிகாரங்களும் கூட செய்து கொடுக்குறோம். இதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் 365 நாளுமே கடைபிடிக்கிறது உங்கள் உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புத்தாண்டு அன்னைக்கு மட்டும்தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. புத்தாண்டு அன்று கடைபிடிக்கிறது நீங்கள் ரொம்ப கூடுதல் விசேஷம். மற்றபடி எல்லா நாட்களுமே நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அன்றைய நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக, மனநிறைவான நாளாக இருக்கும். நம்மளை பெத்த தாய் நம்மளை சுமக்கிற மாதங்கள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 10 மாதங்கள். நம்ம கூட நம்ம அப்பா, உறவினர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மளுடைய கடமைகளை சுமக்கிறாங்க. ஆனால் நம்மளை அவங்களால சுமக்க முடியாது. ஆனால் இந்த பூமியில நாம உருவான நாள் முதல் நம்ம மரணத்துக்கு அப்புறமும் கூட நம்மை சுமக்கக்கூடியவள் இந்த பூமி தாய் பூமாதேவி. தினமும் காலை எழுந்ததும், அதிலும் குறிப்பாக புத்தாண்டு அன்று காலை எழுந்ததும் முதலில் பூமியை தொட்டு 3 முறை வணங்குங்கள். அவ்வாறு நீங்க குனிஞ்சு நிமிர்ந்து 3 முறை வணங்கும் போது உங்கள் 7 சக்கரங்களும் தூண்டப்பட்டு அன்றைய நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவான நாளாகவும் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, அப்பதான் உணர்வீங்க. குறைந்தது 3 முறை காலை எழுந்ததும் குனிந்து பூமியை தொட்டு கும்பிட்டு இந்த பூமாதேவிக்கு நன்றி சொல்லுங்க. உங்களை வாழ்நாள் முழுவதும் சுமந்து கொண்டிருக்கும் தாய் இந்த பூமாதேவி. இந்த பூமாதேவியை தொட்டு வணங்கும் போது உங்கள் உடலும் மனமும் தூய்மையடையும். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம இதை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.